டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் துய்ப்பது கற்பது தருதல் மேவலால் பொருந்துவதால் பெறுதலால் மயலுறுத்து மயங்கச்சை பிராணரசம் உயிர்வலி லயத்துடன் சீராக நனந்தலை உலகம் அகன்ற உலகம் நேமி சக்கரம் கோடு மலை கொடுஞ்செலவு விரைவாகச் செல்லுதல் நருவி நறுமணமுடைய மலர்கள் தூ தூவி விரிச்சி நற்சொல் சுவல் தோல் அருகுற அருகில் முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள் அசைஇ இலைப்பாரி கடும்பு சுற்றம் ஆரி அருமை வைரியம் கூத்தர் இரடி தினை அல்கி தங்கி நரலும் ஒளிக்கும் படுகர் பள்ளம் வேவை வெந்தது பொம்மல் சோறு சுடினும் சுட்டாலும் மாளாத தீராத மாயம் விளையாட்டு விசும்பு வானம் ஊழி யுகம் ஊழ் முறை தன் பெயல் குளிர்ந்த மலை ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த பீடு சிறப்பு ஈண்டி செறிந்து திரண்டு கேள்வியினான் வல்லான் கேண்மையினான் நட்பினன் தார் மாலை முடி தலை முனிவு சினம் அகத்து உவகை மனமகிழ்ச்சி தமர் உறவினர் நீபவனம் கடம்பவனம் மீனவன் பாண்டிய மன்னன் கவரி சாமரை கவரிமானின் முடியில் செய்த விசிறியாகிய சின்னம் நுவன்ற சொல்லிய என்ன அசிச்சொல் பண்டி வயிறு அசும்பிய ஒளி வீசுகிற முச்சி தலையுச்சி கொண்டை சுண்ணம் நறுமணப்பொடி காருகர் நெய்பவர் சாலியர் தூசு பட்டு துகிர் பவளம் வெறுக்கை செல்வம் நொடை விலை பாசவர் வெற்றிலை விற்போர் ஓசுனர் எண்ணெய் விற்போர் கண்ணுள் வினைஞர் ஓவியர் மண்ணித்தாளர் சிற்பி கிளி துணி சேக்கை படுக்கை யாக்கை உடல் பிணித்து கட்டி வாய்ந்த பயனுள்ள இளங்கூழ் இளம்பயிர் தயங்கி அசைந்து காய்ந்தேன் வருந்தினேன் கொம்பு கிளை புளை, துளை கான் காடு தேம்ப வாட அசும்பு நிலம் முறை, வாழும் வழி ஓர்ந்து நினைத்து கடிந்து விளக்கி உவமணி மணமலர் படலை மாலை துணர் மலர்கள்